Ellam avan seyal என்பதை உணர்த்தும் ஒரு குட்டிக்கதை, ஆன்மீக குட்டிக்கதை. ஒரு முதிய துறவி தனியாக சாலை வழியே சென்று கொண்டிருந்தார். காட்டு வழியாக வெகு தூரம் சென்று ஒரு பெரும் நதியை படகில் கடந்து அடுத்த ஊருக்கு செல்ல வேண்டும். வழியில் ஒரு இளம் துறவி வந்து சேர்ந்தார். நீங்கள் எங்கே போகிறீர்கள் என்றார் இளம் துறவி. அதற்கு அந்த முதிய துறவி அடுத்த ஊருக்கு செல்கிறேன் என்றார். ஓ, காட்டு வழியாக செல்ல வேண்டும், நானும் கூட வரலாமா, பேச்சு துணையாக இருக்குமே என்றார் இளம் துறவி. தாராளமாக வாருங்கள் என்றார் முதிய துறவி. வழிநெடுக தர்ம விசாரம், குறிப்பாக சந்நியாச நிலையின் கட்டுப்பாடுகளை பேசிக்கொண்டு நடந்தனர். இளம் துறவி பல விஷயங்களை விவாதித்தார். கடைசியில் சந்நியாசி பணம் வைத்து கொள்ளலாமா கூடாதா என்று விசாரம் நடந்தது. கூடாது என்பது பெரியவரின் கொள்கை. அவசரத்துக்காக சிறிதளவு வைத்து கொண்டால் தப்பில்லை என்பது இளையவரின் வாதம். சந்நியாசி பணத்தை கையால் தொடுவது கூட பிரச்சனையை உண்டு பண்ணலாம், பணம் வைத்து கொள்ளாவிட்டால் எல்லாம் பகவான் பார்த்து கொள்வான் என்றார் பெரியவர். இந்த நேரத்தில் காட்டு வழியின் எல்லை வந்துவிட்டது. இருட்டும் நேரமும் ஆகிவிட்டது. ஆற்றை கடக்க இலவச படகு சேவையின் கடைசி படகும் போய்விட்டது. இன்னும் இருட்ட ஆரம்பித்து விட்டால் மிருகங்களின் நடமாட்டமும் அவற்றால் ஏற்படும் தொந்தரவும் அதிகமாக இருக்கும் என்பதால் நதியை அவசியம் கடக்க வேண்டிய சூழ்நிலை நமக்குள்ளது என்று இளம் துறவி கருதினார். அங்கும் இங்கும் தேடி ஒரு படகோட்டியை கண்டுபிடித்தார். பணம் தருவதாக சொன்னதும் அவனும் ஆற்றை கடக்க படகு ஓட்ட சம்மதித்தான். ஆற்றை கடந்த பின் இளம் துறவி தன்னிடமிருந்த சிறு பணமுடிப்பை திறந்து அவனுக்கு பணம் கொடுத்தார். பின்னர் ஊரை நோக்கி செல்ல ஆரம்பித்தனர். இளம் துறவி சொன்னார், பார்த்தீர்களா, நான் சொன்னபடியே ஆயிற்று. என்னிடம் கொஞ்சம் பணம் இருந்ததால் தானே இப்போது நாம் ஆற்றை கடக்க முடிந்தது. நான் மட்டும் வராமல் இருந்திருந்தால் இப்போது நீங்கள் என்ன செய்து கொண்டிருப்பீர்கள் என்று கேட்டார். அதற்கு பெரியவர் சிரித்து கொண்டே சொன்னார், அப்பா, நான் தனியாகத்தானே புறப்பட்டேன். வழியில் நீயாக வந்து சேர்ந்து கொண்டாய். பணம் இல்லாத சன்னியாசிக்கு பணம் வைத்திருப்பவர் வந்து உதவ வேண்டும் என்பது இறைவன் விருப்பம் போலிருக்கிறது என்றார் முதிய துறவி. இளம் துறவி வாயடைத்து போனார். இதன் மூலம் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நம் கையில் எதுவுமே இல்லை, எல்லாம் அவன் செயல்.